Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவருடைய ரசிகர்கள் தந்தி டிவியை வந்து சும்மா வச்சு பொல பொல பொலன்னு பொலந்து எடுத்திருக்காங்க. தந்தி டிவியை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் அப்படின்னு சோசியல் மீடியாவில் அப்படியே வச்சு செய்கிறாங்க நம்ம ரசிகர்கள். இது எதற்காகனா, தலைவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, மனதளவில் வந்து எல்லோரும் இந்தியர்களாக இருக்கணும் அப்படின்னு பேசினதை தந்தி டிவி எப்படி போட்டிருக்காங்கன்னா, மனதளவில் எல்லோரும் வந்து இந்துக்களா இருக்கணும் அப்படின்னு மாற்றி செய்தியை போட்டுட்டாங்க. என்னடா அது, தலைவரோட மனைவியே இப்படி பேசிட்டாங்கன்னு தேவையில்லாம மத சம்பந்தமான பிரச்சனையை வந்து கிளப்பிடுவாங்க. மீடியாவுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் சொல்லியா தெரியணும். இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து வெளியாகாம இருக்கிறங்கிறதுக்காண்டி தான் தலைவருடைய ரசிகர்கள் வந்து தந்தி டிவியை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறாங்க. தந்தி டிவி அந்த போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. பட் அவங்க வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியல, மன்னிப்பும் கேட்கல இது வரைக்கும். பத்திரிகைக்காரங்க மீடியாக்காரங்களாம் வந்து பொதுவாக வந்து உண்மை செய்தியை போடுங்க, தலைவர் அதைத்தான் சொல்லுவார், உண்மை செய்தியை போடுங்க அப்படின்னு. ஏன்னா பத்திரிகைக்காரங்க மீடியாக்காரங்களும் வந்து அந்த மாதிரி வந்து நம்புறாங்க. அந்த செய்தியெல்லாம் போடுறாங்கன்னா எந்த அளவுக்கு மக்கள் நம்புறாங்களோ அந்த அளவுக்கு வந்து உண்மையை போடுங்கன்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.